எல்லாருக்கும் வணக்கம். Praise the Lord. கடவுள் கிருபையில எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நம்ம இந்த நேரத்தை தொடங்குறதுக்கு முன்பாக நம்ம சேர்ந்து நம்ம ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, இந்த நேரம் தந்ததுக்காக நன்றி அப்பா. நம்மளுக்கு உயிர் தந்ததுக்காக நன்றி. நம்ம இன்னைக்கு பேசுறதுக்கும் கேட்கறதுக்கும் உட்கார்றதுக்கும் நடக்கிறதுக்கும் எல்லாம் நம்ம வேலைகள் செய்யறதுக்கு கிருபை தந்ததுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, உங்களுடைய அன்புக்காகவும் உங்களுடைய இரக்கத்துக்காகவும் உங்களுடைய மன்னிப்புக்காகவும் உங்களுடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினால்காகவும் ரொம்ப நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்தில் நீங்க எனக்கு கொடுத்த வார்த்தைகள் அது நான் உங்களுடைய பிள்ளைகள் மத்தியிலே பகிர்ந்து கொள்றதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க அப்பா. அப்பா பிதாவே, இந்த நேரம் நம்மளுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில பிரயோஜனமா இருக்கிறதுக்காகவும் ஒரு வளர்ச்சிக்கு நம்மளுக்கு உதவியா இருக்கிறதுக்கு உதவி செய்யுங்க அப்பா. நீங்க நம்ம நடுவில இருக்கிறதுனாக்காக ரொம்ப நன்றி, நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென், ஆமென், ஆமென். இன்னைக்கு கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையோட டாபிக் தீம் என்னன்னா, எப்படி நம்ம ஒரு எப்படி நம்ம வந்து கடவுளை ஒரு பர்சனலா தெரிஞ்சிக்க முடியும், எப்படி நம்ம ஒரு இன்டிமெசி, ஒரு பர்சனலா ஒரு உறவு இயேசு கிறிஸ்து கூட நம்மளுக்கு இருக்கணும், அதை பற்றி நம்ம பேசலாம். அதுக்கு பேசுறதுக்கு முன்பாக கடவுள் எனக்கு வந்து ஒரு டெஸ்டிமோனி பகிர்ந்து கொள்றதுக்கு என்னுடைய இருதயத்துல அவங்க கொடுத்ததுக்காக இந்த நாள்கள், இந்த வாரம் நான் சில காரியத்தினால சில குழப்பத்துல இருக்கும்போது சம்திங் நடந்துச்சு. நான் தூங்கின்னு இருக்கும்போது, தூங்கின்னு இருந்தேன். ஸோ தூங்கின்னு இருக்கும்போது டக்குன்னு ஒரு இடத்துல என்ன எட்டுன்னு போய் வச்ச மாதிரி இருந்துச்சு ஒரு இடத்துல. அப்போ யாருமே இல்லை. பட் அந்த நேரத்துல ஒரு குரல் என்கிட்ட கேக்குது. ஒரு குரல் வருது. அந்த குரல் வந்து சொல்லுது, நீ இயேசு கிறிஸ்து மேல நம்பிக்கையா இருக்க போறியா, இல்ல நம்பிக்கையா இல்லாமல் அவருக்கு விரோதமா செயல்பட போறியா? அப்போ நான் கடவுள்ட்ட நான் அந்த நேரத்துல அந்த கேள்வி வந்தோனே, டக்குன்னு நான் அந்த அந்த இடத்துல நான் சொல்றேன். யோசிச்சுட்டு நான் சொல்றேன், நான் கடவுள் மேல நம்பிக்கை வைக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னோனே, அந்த 2 சாய்ஸ்க்கு முன்னாடி கடவுள் மேல நம்பிக்கை இல்ல, கடவுளுக்கு விரோதமா செயல்படுறது, நம்பிக்கை கடவுள் மேல நம்பிக்கை வைக்காமல் கடவுள் விரோதமா செயல்படணும். அந்த 2 சாய்ஸ்ல பார்க்கும்போது, நான் யோசிச்சுட்டு நான் கடவுள தான் நான் நம்பிக்கை வைப்பேன், ஃபாலோ பண்ணுவேன்னு சொன்னோனே, என்ன வந்து இன்னும் ஒரு அஸ்பிராத்தர் போல இல்ல ஒரு அசன்சர் ஒரு எப்படி சொல்றது? ஒரு லிஃப்ட் போல, லிஃப்ட் இல்ல. பட் டக்குன்னு இன்னும் ஒரு மேல, மேல, மேல போயிட்டு நல்லா எப்படி சொல்றது? ஸ்கை மேல மேல, மேல, மேல போயிட்டேன். மேல இருக்கும்போது நான் வந்து நிக்கிறேன். கீழ எனக்கு பூமி தெரியல, மரங்கள், வீடு ஒண்ணுமே தெரியல. ஜஸ்ட் ஸ்கை இருக்குது. அம் எல்லாம் இருக்குது. நான் அப்போ நான் ஓடுறேன். ஓடுறேன், அப்புறம் பறக்கிறேன். அப்படியே ரொம்ப சந்தோஷமா ஒரு எனக்கு தெரியாமல் ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம், ஒரு ஒரு அன்பு அது என்னால சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். ரொம்ப, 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 ரொம்ப அந்த நேரத்துல. ஸோ அந்த அந்த நேரத்துலருந்து நான் ஏஞ்சிட்ட பிறகு எனக்கு வாவ்! ரொம்ப, ரொம்ப ஒரு சந்தோஷத்துல இருந்தேன். அப்பதான் எனக்கு அது ஞாபகம் திருப்பியும் வந்துச்சு. அது ஒரு கனவா? இல்ல தரிசனமா? இல்ல உண்மையிலேயே நடந்துச்சா? I don't எனக்கு தெரியல. பட் அத நான் பார்த்தேன், நான் ஃபீல் பண்ணேன், நான் அங்க இருந்தேன். பட் ரொம்ப அது ஒரு பவர்ஃபுல்லா ஒரு ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. ரொம்ப, ரொம்ப எனக்கு அது என் லைஃப்ல மறக்க முடியாது. எனக்கு 32 இயர்ஸ் ஆகப்போது. இதுவரைக்கும் நான் அந்த மாரி நான் வாழ்ந்ததே கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம். உண்மையிலேயே பார்க்கணும்னா, அந்த மேரி ஒரு சிச்சுவேஷன் ரொம்ப, ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு புதுசா இருந்துச்சு எனக்கு. ஸோ அந்த நேரத்துல நான் ஏஞ்சிட்ட பிறகு நான் சொன்னேன், "ஆண்டவரே என்ன மன்னிங்க. நான் நெறைய வாட்டி வந்து சில சிச்சுவேஷன் என் வாழ்க்கையில நடக்கும்போது, சம்டைம்ஸ் உங்க மேல நம்பிக்கை வைக்கிறேன். சம்டைம்ஸ் நம்பிக்கை வைக்கணும்னு பார்த்தாலும் கஷ்டமா இருக்குது. சில எல்லாம் சில காரியங்கள் பார்க்கும்போது, வாழும்போது, என்ன மன்னிங்க ஆண்டவரே." ஏன்னா கடவுளுக்கு முன்பாக அந்த நான் பார்த்த மாரி, அந்த தூக்கம் தூங்கும்போது நம்ம கடவுளுக்கு நம்பிக்கை வைக்கணும். இல்ல கடவுளுக்கு நம்பிக்கை இல்லன்னா, அது எப்படின்னா கடவுளுக்கு முன்னாடி, கடவுள் கண்களுக்கு முன்னாடி எப்படின்னா, நம்மளுக்கு கடவுள் விரோதமா செயல்படுறதுன்னு ஒரு போர்டுல நான் பார்த்தேன்.
ஸோ நான் கடவுள்ட்ட உண்மையிலேயே ஏஞ்சோனே நான் கடவுளுக்கு நான் சாரி கேட்டேன். ஆண்டவரே என்ன மன்னிங்க. நான் எந்த சிச்சுவேஷன் இருந்தாலும், நான் அது முடியாமல் இருந்தாலும், நான் உங்க மேல நம்பிக்கை வைக்கணும். எனக்கு உதவி செய்யுங்க. நான் கடவுள்ட்ட சொன்னேன். நான் மன்னிப்பு கேட்டேன் கடவுள்ட்ட. ஸோ அது பார்க்கும்போது கடவுள் நம்ப இது மூலியமா நம்ம என்ன காட்டுறாருன்னா, நம்ம அதிகமா அவர் மேல நம்ப ஒரு தனிப்பட்ட ஒரு உறவும், ஒரு நம்பிக்கை. ஏன்னா ஒரு 2 பேர் வந்து நம்பிக்கை ஒருத்தவங்க இப்போ இப்போ 2 பேர் இருக்கிறாங்களா? அது 2 ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்ல அம்மா, பொண்ணு, இல்ல அம்மா, மகன், இல்ல அப்பா, மகன், மகள், இல்ல ஒரு ஹஸ்பண்ட், ஒய்ஃப், வீட்டுக்காரு, அவங்க ஒய்ஃப். யார் ஒரு 2 பேரு நம்பிக்கைன்னு இருக்கும்போது, இவங்க அவங்க மேல நம்பிக்கை, இவங்க அவங்க மேல நம்பிக்கைன்னு இருக்கும்போது, ஒரு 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 தனிப்பட்ட ஒரு உறவு, ஒரு ரிலேஷன் ஒண்ணா ஆவுது. ஸோ அந்த மாரி பார்க்கும்போது, நம்ம கடவுள் மேல நம்ம எப்பப்போலாம் நம்ம அந்த நான் அதுதான் எனக்கு அப்புறமா புரிஞ்சிச்சு. நம்ம எப்பப்போலாம் நம்ப கடவுள் மேல நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறோமோ இருக்கும்போதெல்லாம் நம்ம அவர் மேல டவுட்டு, இல்ல கன்ஃபியூஷன், ட்ரபிளா இருக்கிறோம். ஒண்ணுமே நம்மளுக்கு புரியல. நம்மளுக்கு மீறி கடவுள் மேல நம்பிக்கை வைக்காதா நம்ம நம்மளே சிந்திப்போம் சம்டைம்ஸ். அதெல்லாம் கடவுளுக்கு பார்வையில நம்ம கடவுளுக்கு எதிர்ப்பா செயல்படுற மாரி தான். நம்ம அவருக்கு விரோதமா செயல்படுறது தான் அந்த அவருக்கு அப்படித்தான். அவருக்கு இப்ப நான் எனக்கு என்னுடைய மகள், என்னுடைய மகன், எனக்கு புள்ளைங்க இருக்கும்போது நான் எவ்ளோ அவங்கள நேசிச்சு, எவ்ளோ நான் எல்லாத்தையும் பண்ணாலும், அவங்க என் மேல நம்பிக்கை இல்லாமல், இல்ல நான் சொல்றது கேட்கலன்னா, அது எவ்ளோ எனக்கு காயப்படுத்தும். அதே போல நம்ம எப்பப்போலாம் நம்ம கடவுள் எவ்ளோ நம்மள நேசிச்சார். கடவுள் எவ்ளோ நம்மள நேசிக்கிறார், எவ்ளோ நம்மளுக்கு செய்றாங்க. நம்ம எப்பப்போலாம் நம்ம அவரு அவங்க மேல நம்ம நம்பிக்கை வைக்காத நேரத்திலெல்லாம், அது கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கும். ஸோ அது நம்ம கடவுள்ட்ட கண்டிப்பா நம்ம மனஸ்தாபம் பட்டு நம்ம மன்னிப்பு கேட்கணும். நம்ம எப்போதுமே கடவுள் மேல நம்பிக்கை வைக்கணும். அது என்ன நடந்தாலும், என்ன நடந்தாலும், என்ன நடந்தாலும், நம்ம அது எவ்ளோ கஷ்டமா இருந்தாலும், எவ்ளோ கஷ்டமா இருந்தாலும், அது சண்டை நடந்தாலும், ஜெயில்ல இருந்தாலும், ஒரு வியாதி இருந்தாலும், ஒரு மரணம் படுக்கையில இருந்தாலும், நம்ம ஃபேமிலிலயோ இல்ல தெரிஞ்சவங்களுக்கு யாருன்னா பிரச்சனை இருந்தாலும், நம்மளுக்கே பிரச்சனை இருந்தாலும், அது physically, emotionally, psychology, mentally, spiritually என்ன இருந்தாலும், கடவுள் நம்மள கேட்கறது என்னன்னா, நம்பிக்கை. நம்பிக்கை ஒன்ஸ் நம்ம கடவுள் மேல நம்பிக்கை வைக்கும்போது, நம்ம அப்போது நம்ம வந்து கடவுளுக்கு விரோதமா செயல்பட மாட்டோம். பட் கடவுளுக்கு ஏற்ற மாரி செயல்படுவோம். அது கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமானது. ஸோ நம்ம வந்து ஒரு வார்த்தை நம்ம கடவுள் வார்த்தையில நம்ம பார்க்கலாம். அது வந்து Jacques I think Jack book வந்து ஜேம்ஸ் புக்கா? James, I think James. Jacques chapter 1 வசனம் நம்ம வந்து 5ல இருந்து படிக்கலாம். அங்க போட்டுக்குது, ஒருத்தங்களுக்கு வந்து நம்மளுக்கு விஸ்டம் ஞானம் இல்லாதப்போ நம்ம கடவுள்கிட்ட அந்த ஞானத்தை கேட்டா அவங்க கொடுப்பாங்க. ஸோ நம்மளுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அது பிறகு ஆனா அந்த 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 ஞானத்தை நம்ம கேட்கும் போது விசுவாசத்தோட நம்ம கேட்கணும்னு சொல்றாங்க. நம்ம விசுவாசத்தோட அந்த ஞானத்தை கேட்கும் போது கடவுள் கண்டிப்பா அந்த ஞானத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் சொல்றாரு, விசுவாசத்தோட கேட்கணும், டவுட் இருக்கக்கூடாது, டவுட் இருக்கக்கூடாது. என்ன சொல்றாங்க? James Jack chapter 1, James chapter 1 6வது வசனத்துல போட்டுக்குது. பிரெஞ்சுல ஜாக் சொல்லுவாங்க, ஜாக் chapitre 1 chapter 1 போட்டுக்குது. ஏன்னா டவுட்டு ஓட நம்ம கேட்கும் போது அது எப்படி இருக்கும்னா, நம்ம ஒரு கடல் தண்ணி போல இருப்போமா. காத்து இப்படி போனா இப்படி, காத்து இப்படி போனா அப்படி, அப்படி இருக்கும். சோ நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவன், கடவுளுக்கு எதிர்ப்பா வாழறவன், அவன் அப்படி இருப்பான். அவங்க அப்படி இருப்பாங்க. எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு கடல் போல தண்ணி இப்படி அப்படி இப்படி போவாங்க, அப்படி போவாங்க. அப்புறம் அவங்க இப்ப எப்படி இருப்பாங்கன்னா, என்ன போட்டுக்குதுன்னா 7வது வசனத்துல, அந்த மனிதன் வந்து கடவுள்கிட்ட என்ன கேட்டாலும் அவங்க ரிசீவ் பண்ணுவாங்கன்னு நினைக்க கூடாது. கடவுள்கிட்ட அந்த மாரி ஆளுங்க, அந்த மாரி பர்சன் என்ன கடவுள்கிட்ட கேட்டாலும் அவங்க ரிசீவ் பண்ண முடியாது. அவங்க போட்டுக்கிறாங்க. Because 8வது வசனத்துல அவங்க வந்து கான்ஸ்டன்டா இருக்க மாட்டாங்களாம். அவங்க வழிகள்ல மாத்தி மாத்தி எடுப்பாங்க. ஒரு கரெக்டான ஒரு நிலைமையில இருக்க மாட்டாங்க. சோ அந்த மாரி நம்ம இருக்கக்கூடாது. அந்த மாரி இருக்கும்போது நம்ம கடவுளுக்கு விரோதமா எதிர்ப்பா செயல்படுறோம் கடவுள். பட் நம்ம கடவுளுக்கு மேல நம்பிக்கை வச்சு நம்ம கடவுள் மேல விசுவாசத்தை வைக்கும் போது, அப்போது நம்ம கடவுள்கிட்ட என்ன கேட்டாலும் அது ஞானமோ அன்போ இல்ல கடவுளுடைய நடத்துதல், கடவுளுடைய சந்தோஷம், சமாதானம் கடவுள் கண்டிப்பா நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ நம்ம லைஃப்ல சகோதரி சகோதரி, my beloved brother and sisters, நம்ம கடவுளை நம்பி இருக்கணும். என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும், அது எவ்வளோ நம்ம மனசுக்கு, நம்ம இருதயத்துக்கோ நம்மளுடைய மைண்ட்லயோ அது நம்ம ஒரு கடவுள் மேல நம்பிக்கை வைக்க முடியாத நிலைமையில இருந்தாலும், அந்த சுச்சுவேஷன் அது ஒரு நெருப்பு போல இருந்தாலும், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோ நெருப்புல இருந்த மாதிரி அந்த நெருப்புல இருந்து இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறாருன்னு நம்ம மறக்க கூடாது. அந்த நெருப்புல இருந்து அவங்க சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோ வெளியே வந்துட்ட பிறகு அவங்க எவ்வளோ ஒரு மகிமையான காரியம், மகிமை, ஒரு ராஜாக்கள் மக்கள் ஃபுல்லா அந்த கடவுளை தேட தொடங்கினாங்க. ஸோ கடவுள் சம்டைம்ஸ் சில காரியம் நம்ம லைஃப்ல நடக்கும். பட் அது மூலியமா கடவுள் வந்து அவருடைய மகிமை வெளிப்படுத்தும். கடவுளுடைய மகிமை வெளிப்படும் போது மக்கள், உங்க சுத்திலும் இருக்கிற மக்கள் அவங்களும், ஏய், இந்த நெருப்புல உனக்கு கூட இவ்வளோ இவ்வளோ இரு நடந்தாலும் நீ இப்படி சந்தோஷமா இருக்கிறியே, எப்படி கடவுள் மூலியமா அந்த கடவுள் எனக்கு வேணும்னு அவங்களும் கேட்பாங்க. ஸோ ஸோ நம்ம வந்து எந்த சிச்சுவேஷன்ல போது கடவுள் மேல நம்பிக்கையா இருக்கணும். கடவுளுக்கு விரோதமா நம்ம செயல்படக்கூடாது. விசுவாசம்னா நம்ம இங்க பாக்குறோம்ல, அவங்க சொல்றாங்க விசுவாசத்தோட கேட்கணும். அப்போ நீங்க சொல்லலாம், விசுவாசம்னா என்ன? விசுவாசம்னா என்னான்னு பார்க்கும்போது நம்ம அது வந்து ஈப்ரு புக்ல ஈப்ரு 11வது சாப்டர்ல நம்ம அதை பார்க்கலாம். 11, ஈப்ரு 11ல 1வது வசனத்துல போட்டுக்குது. விசுவாசம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அஷூரன்ஸ். எதுக்குன்னா ஒரு நம்ம வந்து சில காரியம் இப்போ வந்து ஹோப் இங்க போட்டுக்குது. நம்ம எது நம்ம எதிர்பார்க்கிறோமோ அது மேல நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அஷூரன்ஸ் இருக்கும். பார்க்காத காரியத்துக்கு நம்ம அது பார்க்காதா இருந்தாலும் நம்ம அதை நம்புவோம். அதான் விசுவாசம். ஸோ நம்ம வந்து கடவுள் மேல நம்ம நம்பிக்கை இருக்கணும். எப்போதுமே நம்ம அவர் மேல நம்மளுக்கு நம்பிக்கை, அவர் மேல நம்மளுக்கு கடவுள் மேல கண்டிப்பா நம்ம வைக்கணும். விசுவாசம் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம என்ன கேட்டாலும் கடவுள்கிட்ட அது ஞானமோ இல்ல பகுத்தறிவோ என்ன இருந்தாலும் கடவுள் கண்டிப்பா நம்மளுக்கு கொடுப்பாங்க. இல்ல நம்ம கடவுளுக்கு எதிரா நம்ம சில காரியம் செய்யும் போது கடவுள் கண்டிப்பா அந்த காரியத்துக்கெல்லாம் நம்மளுக்கு பதில் கொடுக்க மாட்டார். அது நான் மட்டும் சொல்லல, அது கடவுள் வார்த்தை நம்மளுக்கு சொல்லுது. சோ அதுக்கு பிறகும் நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ கடவுள் வந்து நம்ம ஒரு உறவு எதிர்பார்க்கிறாரு நம்ம கூட. சோ அந்த உறவு வந்து நம்ம கடவுள் ஒரு பர்சனல் ஒரு உறவு இருக்கணும்னா நம்மளுக்கு வந்து விசுவாசம் இருக்கணும். இப்போ நம்ம படிச்ச மாதிரி விசுவாசம், கடவுள் மேல நம்பிக்கை. இன்னொன்னு என்னன்னா, அந்த மாரி ஒரு நம்பிக்கை இருக்கும்போது அப்போது நம்ம ஒரு ஒரு உறவு இருக்கும் கடவுளுக்கும் நம்மளுக்கும். சோ கடவுள் வார்த்தையில பார்க்கலாம். இப்போ நம்ம எப்படி ஒரு சகோதரன் ஒரு சகோதரி போலயோ ஒரு அம்மா போல இயேசு கிறிஸ்துக்கு இருக்கணும்னு ஆசைப்படும் போது ஒரு ஃப்ரெண்டு போல இருக்கணும்னா அது எப்படின்னா, அது கடவுள் வார்த்தையில நம்ம பார்க்கலாம். அது வந்து மார்க் புக்ல இருக்குது. மார்க்ல 3வது சாப்டர்ல இருக்குது. 3வது அதிகாரம் 35ல இருக்குது. என்ன போட்டுக்குதுன்னா, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, யாரெல்லாம் கடவுள் சித்தத்தை நீங்க செய்றீங்களோ அவன் என்னுடைய சகோதரன், என்னுடைய சகோதரி, என்னுடைய அம்மா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை அவர் சொல்லும்போது எவ்வளோ அது ஒரு ஸ்ட்ராங்கான வார்த்தை. ஸோ நம்ம கடவுளை சித்தத்தை செய்யும் போது நம்ம அந்த நேரத்துல அவரு நம்மள ஒரு சகோதரன் போலயும் சகோதரி போலயும் ஒரு அம்மா போல நம்மள அவரு நம்மள தெரிஞ்சுக்கிறார். ஸோ அந்த மாரி இருக்கும்போது ஒரு நம்ம கடவுள் மேல நம்பிக்கை வைக்கும்போது எப்படி இருந்து நம்ம இப்போ ஒரு அம்மா புள்ளைங்க, இல்ல ஒரு அப்பா புள்ளைங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அந்த ஒரு உறவு, ஒரு பர்சனல் உறவு, அந்த மாதிரி உறவு தான் கடவுளை எதிர்பார்க்கிறாரு நம்ம கிட்ட. ஸோ நீங்களும் நானும் கடவுள் சித்தம், கடவுள் குரல் ஃபர்ஸ்ட் கேட்கணும், கடவுளை சித்தத்தை தெரிஞ்சுக்கொள்ளணும். கடவுள் சித்தத்தின்படி நம்ம வாழும்போது நம்ம அந்த உறவுக்குள்ள வரோம் கண்டிப்பா. இன்னொன்னும் காட்டுறோம். கடவுள் வார்த்தையில அது இருக்குது. ஏசாயா புக்ல, ஏசாயா புக்ல 54, ஏசாயா 54, ஏசாயா 54 ரெண்டாவது அஞ்சாவது வசனம் சொல்றாரு, என்னுடைய படைச்சவர் என்னுடைய மணவாளன். அதுக்கப்புறம் நீங்க ஃபுல்லா படிக்கலாம் 54 அஞ்சாவது வசனத்துல. பட் முக்கியமான வெர்சஸ் என்னன்னா, என்னுடைய படைச்சவர் என்னுடைய மணவாளன். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு சகோதரன் போலயோ இல்ல சகோதரி போலயோ இல்ல ஒரு அம்மா போல கடவுளுக்கு கீழ்ப்படியும் போது, கடவுள் சித்தத்தை செய்யும் போது அந்த உறவு ஒரு ரொம்ப இருக்குது. பட் இங்க பாக்குறோம், நம்மளுடைய படைச்சவர் மணவாளன் சொல்லும் போது மணவாளனுக்கு நம்ம அதுவும் ஒரு கீழ்ப்படிதல் உறவு தான். நம்மளுடைய மணவாளன், நம்ம சபையா இருக்கும்போது மணவாட்டியா இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து அந்த மணவாளனுடைய குரலு கேட்கணும். இப்பயே இந்த பூமியிலேயே அந்த மணவாளனுடைய சித்தத்தை தெரிஞ்சுக்கணும், மணவாளனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அது இந்த பூமியிலேயே செய்யும் போது அப்ப அந்த மணவாளன் வரும்போது கண்டிப்பா நம்மளுக்கு அவருடைய குரல் நம்மளுக்கு கேட்கும். அப்போ நம்மளுக்கு அவரை ஃபேஸ் டு ஃபேஸ் நம்ம அவரை பார்ப்போம் கண்டிப்பா. உன்னோட வசனம் பார்க்கலாம். ஜான் 14ல, கடவுள் கிருபையில ஜான் 14, ஜான் 14:21ல, ஜான் 14:21, ஜான் 14:21 பாடுது, என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய கமாண்ட்மெண்ட் வச்சுன்னு இருக்கிறவங்க என்ன நேசிக்கிறவன், என்ன நேசிக்கிறவன் பிதா நேசிப்பாரு, நான் அவரை நேசிப்பேன்.
நான் அவங்க கிட்ட நான் வந்து வெளிப்படுத்துவேன். நீங்க திருப்பியும் தமிழ்ல உங்களுடைய பைபிள்ல படிக்கலாம். ஜான் 15, 14, சாரி, 14:21. நம்ம கடவுள நேசிக்கும் போது கண்டிப்பா அவருடைய வார்த்தைகள் நம்ம வச்சுப்போம். அவருடைய வார்த்தைப்படி நம்ம நடப்போம். அந்த மாதிரி நடக்கும்போது பிதா நம்மள நேசிப்பார். அவர் சொல்றாரு, நானும் உங்களை நேசிப்பேன். நான் உங்ககிட்ட வெளிப்படுத்துவேன். சோ ஏன்னா நம்மளே கடவுள் தேடணும்னா தனியா நம்மளுக்கு தெரியாது. பட் இந்த மாதிரி நம்ம கடவுளுக்கு கீழ்ப்படியும் போது, அவர் வார்த்தையை நம்ம வச்சுக்கும் போது, அவர் கண்டிப்பா நம்மள்ட்ட வெளிப்படுத்துவார். அப்போ அவர் வெளிப்படுத்த, அவர் யாருன்னு நம்மளுக்கு வெளிப்படுத்துவாரு. நீங்க நானு யாருன்னு அதுவும் வெளிப்படுத்துவார். நீ எதுக்காக நீ பிறந்த, எதுக்காக நீ இந்த பூமியில இருக்கிற, எதுக்காக நீ அழைக்கப்பட்டுக்கிறன்னு அவங்க கண்டிப்பா கடவுள் உங்களுக்கு காட்டுவாரு. சோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிரியமானவங்களே, ரொம்ப கடவுளுக்கு நம்ம அதிகமா நம்ம அவரை தேட தேட, நம்ம அவரை நேசிக்க, நம்ம அவர் வார்த்தையை கேட்க, கீழ்ப்படிய, நம்ம அவருடைய சகோதரன் சகோதரி அம்மா போல நம்மள சொல்றார் அவருடைய வார்த்தையில. நம்ம மனவாட்டியா இருக்கிறோம். சோ அந்த உறவு நம்ம தான் அந்த கீழ்ப்படிதல்ல அவரை அந்த மாரி தேட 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 அவரு நம்மள்ட்ட வெளிப்படுத்துவார். அவரே சொல்றார் ஜான் 14:21. அவருடைய வார்த்தையை நம்ம கண்டிப்பா வச்சுக்கணும். அவர் நம்மள்ட்ட வெளிப்படுத்துவார். ஒரு தனிப்பட்ட உறவு அவரு அந்த நேரத்துல உங்களுக்கும் அவருக்கும் கனெக்ஷன் ஆயிடும். நம்ம எது எதுலயும் நம்ம கனெக்டடா இருக்கிறோம். யூடியூப்ல, வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, போன்ல, மனுஷங்கள் கூட நல்லதுதான். பட் அதுக்கு மேல நம்மளுடைய தேவன், படைச்ச தேவன் கூட, நம்மளுடைய மணவாளன் கூட கனெக்டடா இருக்கணும் டெய்லியும் 24 மணி நேரமும். ஸோ கடவுள் நம்மளுக்கு உதவி செய்வாங்க. நம்ம அதுக்காக ஜெபிக்கலாம். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, இந்த வார்த்தை தந்ததுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, உங்களை அதிகமா தேடுறதுக்கும் உங்களுடைய சித்தத்தை புரிஞ்சிக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் அதன்படி வாழ்றதுக்கு உதவி செய்யுங்க அப்பா. ஒரு தனிப்பட்ட உறவு நீங்க நம்மளுக்கு விலையேறப்பட்ட ரத்தத்தினால் நம்மளுக்கு தந்ததுக்காக நன்றி அப்பா. நம்மளை நீங்க பரிசுத்தமா ஆக்குனதுக்காக நன்றி அப்பா. இன்னும் ஆண்டவரே, நம்ம டெய்லியும் உங்களுடைய குரல் கேட்கறதுக்கு உதவி செய்யுங்க அப்பா. ஆண்டவரே, நம்ம உங்களை தெரிஞ்சுக்கணும், உங்க வார்த்தையின்படி வாழறதுக்கு கீழ்ப்படிறதுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நம்ம மாமிசத்து காரியத்துக்கு கீழ்ப்படியாமல் ஆவியானவர் ஆவியுடைய ஆசைகள் கிரியை சித்தத்தின்படி வாழறதுக்கு உதவி செய்யுங்க அப்பா. உதவி செய்யுங்க அப்பா. ஆண்டவரே, நம்ம டெம்டேஷன்ல விழாதபடிக்கு நீங்க காட்டுற வழியில நடக்கிறதுக்கு உதவி செய்யுங்க அப்பா. நம்மளுக்கு இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. நன்றி, கடவுளுக்கு நன்றி சொல்றோம். So God bless you. Amen.